அதுதான் இவங்க இந்த எச்சரிக்கைங்கிற நகர்ப்புறத்திலே கவனம் பண்ணிட்டு இருந்துட்டாங்க. அதை இவங்க சென்னை சென்னையை ஒட்டி இப்போ திருவண்ணாமலை, இப்போ விழுப்புரம், திண்டிவனம், இந்த கள்ளக்குறிச்சி இதையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. இப்போ அந்த மண் சரிவும் அதில் நம்ம மக்கள் ஏழு பேர் சிக்குண்டு உயிரிழந்ததும் வந்து பெரிய துயரம். அது வந்து அதை நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அதை அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி பல மணி நேரங்கள் கழித்து தான் போய் அதை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் அதை விட கொடிய துயரமாக இருக்குது. அது ரொம்ப வலி தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதை நம்ம எதிர்பார்க்கல. திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையெல்லாம் இவ்வளோ தூரம் பாதிப்புக்கு ஆளாகும்னு நான் நினைக்கல. இவ்வளோ இது ஒன்று தான் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி நம்ம புலம்பிக்கிட்டு நிற்க வேண்டியது வரும். இது இன்னும் கூடுதலாக தான் வரும். எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கே புவி வெப்பமாகிறதுனா என்னன்னு தெரியல, ஏன் வெப்பமாகுதுன்னு தெரியல. பருவநிலை மாறுது, அதுவாக மாறுதா நம்ம மாற்றணுமா, அதை யாரும் சிந்திக்க இங்கே தயாராக இல்லை. இரண்டாவது, இந்த புவி வெப்பமாவதனால இனி நமக்கு என்ன வருதுன்னா, இனி பருவமழை என்ற ஒன்றே இருக்காது. பெருமழை, புயல் மழை இதான் இருக்கும். அப்போ இந்த பெருமழையும் சமாளிக்க முடியாது, புயல் மழையும் சமாளிக்க முடியாது நம்மளால். அப்போ இதை வந்து ஒரு பருவமழைங்கிறதே இல்லாத இது இது வந்துட்டதுனால இனி இனி வரும் காலங்களில் இந்த பேரிடர் பெருகிக்கொண்டே தான் போகும். அது காரணம் என்னங்கிறது அது இதில் பேச முடியாது, நீண்ட நேரம் அது பேசணும் பொதுக்கூட்டம் போல். அப்போ அதை நோக்கிய நகர்வுகள் நம்ம தலைவர்கள்ட்ட இல்லை. இப்போ அமெரிக்காவுக்கு இப்போ ட்ரம்ப்பெல்லாம் சொல்கிறாரு பாருங்கள், புவி வெப்பமாகுதல், பருவநிலை மாறுதல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுன்றார். அவர்கிட்ட போய் என்ன பேசுவீங்க? இது அந்த சூழலில் வந்து காற்றழுத்தம் கூடுவது, புவி வெப்பமாகிறதுனால கடலின் நீர்மட்டம் உயர்வது, காற்றழுத்தம் உருவாவது, அடிக்கடி இந்த மாதிரி பெருமழையும் புயலும் வந்துட்டு இருந்ததுன்னா நம்ம அழிவைத்தானே சந்திக்கணும்.
சார், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்பவுமே திமுக வந்து மத்திய அரசுல மத்திய அரசு மேல வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன, ஆளுங்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகளை வந்து ஆளுங்கட்சி வந்து மதிக்கிறது இல்லை, மோடி அவர்களை மதிக்கிறதுலாம் சொல்லுவாங்க. ஆனா தற்பொழுது இந்த மழை வெள்ளத்தை தொட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து குற்றச்சாட்டுக்கு வந்து சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ஒரு ஆட்களாவே மதிக்கிறது இல்லைன்றாரு. ஸோ
அவர் யாரை ம யாரை மதிச்சிருக்கிறாரு? நீ அதான் நீங்கள் எதுக்கு வந்தாருன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும்ல. நீங்கள் யாராவது இத்தனை ஊடகங்களை ஏதாவது அது குறித்து பேசுனீங்களா? கேள்வி கேட்டிங்களா? ஒரு நாட்டின் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரரில் ஒருத்தருங்கிறீங்க, இந்தியாவில் மிக முதன்மையான தொழிலதிபர் பணக்காரர். சொல்லுங்கள், ரெண்டரை லட்சம் கோடி கடன் கொடுத்துருக்கீங்க அவருக்கு. எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பீங்களா? ரெண்டரை லட்சம் ரூபா கொடுப்பீ எதா கொடுப்பீங்களா? அவ்வளோ பெரிய முதலாளி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றாரு, யாரை பார்க்க வந்தார்?
எதுக்காக வந்தார்? யாரை சந்திச்சார்? எங்கே சந்திச்சார்? ஒரு நோக்கம் இருக்கணும்ல, ஒரு காரணம் இருக்கணும்ல. ஒன்றுமே இல்லையே. அதை கேட்டதுக்கு எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் அறிக்கை விட்டேன், அதை நீங்கள் பொருள்படுத்த மாட்டீங்க. நான் கேள்வி கேட்டேன், ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. சரி, அவ்வளோ பெரிய தலைவர், எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? அவருக்கு வேறு வேலை இல்லைங்கிறீங்க, எடப்பாடி ஒரு ஆள் இல்லைங்கிறீங்க. என்னது சொல்லுங்கள்? எழுபத்தி மூணு இடம் வென்று ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரே ஆளாக இல்லைன்னா இப்போ யார் சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்க? யார் கருத்தை தான் நீங்கள் மதிப்பீங்க, கேட்பீங்க?
சார், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா.